சரிங்களா? ஓகே, டிவிசிபிள் பை லெவன் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதுல என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவியல், mensuration ஆர் மெஷர்மெண்ட் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அளவியல்ல two D three D, two dimension three dimension. சரிங்களா? ஸோ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், உருளையின் வளைபரப்பு பை ஆர் எல், மொத்த பரப்பு pi r L plus r, உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இந்த மாதிரி எங்கெல்லாம் பை வருதோ ஸோ அங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த பையோட வேல்யூ என்னது, இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு நமக்கு தெரியும். ஒரு நம்பர் இருபத்தி ரெண்டு அப்படின்னா அதை நம்ம எப்படி எழுதலாம், பதினொன்று இன்ட்டு ரெண்டுன்னு எழுதலாமா? ஸோ இந்த மாதிரி பதினொன்று இந்த மாதிரி எழுதுனா நமக்கு நிறைய யூஸ் ஆகும். நமக்கு கண்டிப்பாக mensuration ல ரெண்டு கொஸ்டின் குறைஞ்சதுக்கு வரும். சரிங்களா? அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டிப்பாக அந்த கொஸ்டினை சிம்பிளிஃபை பண்ணி கடைசியில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ல கொடுத்துருப்பாங்க, ஒரு லைன் ஒரு நம்பர்ல தானே இருக்கும். ஸோ அந்த நம்பர் பதினொன்னுல டிவைட் ஆன ஆன்சர் நம்ம எதுனே தெரியாம விட்டுட்டு வர்றதுக்கு எது பதினொன்னுல டிவைட் ஆகுதுன்னு பார்த்தா போதும்ல. ஸோ அந்த மாதிரி லாஜிக்ல உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். சரிங்களா?